வணக்கம் அன்பான மேசராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் வளர்ப்பிறை திதியில் விசுவாச வருடத்திய மாத பலன்கள் கார்த்திகை மாதத்திற்கு பதினஞ்சாம் தேதி அன்று அற்புதமாக உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே ஆங்கில மாதத்திற்கு கடைசி மாதம் என்று சொல்லக்கூடிய வருஷத்தின் கடைசி மாதம் மிகவும் நல்லதொரு மாற்றத்தை வளர்ப்பிறை திதியிலே நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்திலே அமையப்பெற்று ஐந்து கூடையவர் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் நாலாம் இடத்திலே குரு பகவான் அமையப்பெற்று பனிரெண்டாம் இடத்திலே சந்திரனும் சனி பகவானும் பதினோராம் இடத்திலே ராகு பகவானும் ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே மேச ராசிக்கு மிகவும் அற்புத பலன்களை கொடுக்க போகின்றது. மூன்றாம் இடத்திலே கிரகங்கள் குரு பகவான் பயிற்சியாக போகின்றதும், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் ஒன்பதாம் இடத்திலே பயிற்சியாகி ஒன்றுக்கொன்று தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது பேர் புகழ் அந்தஸ்துகள் மதிப்பு மரியாதையை பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு மாற்றம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட சூட்சமான நல்லதொரு வெளிச்சத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற நல்லதொரு மாதமாக பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே கிரகங்களின் பயிற்சிகள் என்பது கிரகங்களின் பயிற்சிகள் என்பது புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றதும், மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றதும், குரு பகவான் கடக ராசியில் இருந்து மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மிதுன ராசியில் பயிற்சியாக இருக்கின்றதும், சூரிய பகவான் விருச்சிக ராசியில் மேச ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றாவது திரிகோணம் என்று சொல்லக்கூடிய அற்புதங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய மேச ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்துகளும் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சுற்றி பார்க்கின்றதற்கும் தெய்வங்களின் அருட்கடாட்சம் நிரம்பக்கூடிய ஐந்து குடையவர் ஒன்பது குடையவரும் ராசி அதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஒன்பதாம் இடத்திலே இருந்து இந்த மாதங்கள் பிறக்க இருக்கின்றது. மட்டுமல்லாதது ரெண்டு ஏழு குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்திலிருந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மாதத்தில் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு விரு மேச ராசிக்கு மாற இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களில் அமாவாசை திதி என்பது டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று பிறக்க இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமையிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய பெரியோர்களையும் முன்னோர்களையும் நினைவு கூர்ந்து செய்கின்றதும் இந்த பசுக்களுக்கு தானம் கொடுக்கின்றதும் காய்கறிகளை இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு நல்லதொரு கடன் நோய் வம்பு வழக்கு கல்யாண ஆவாதர்கள் பெரிய மனிதர்களின் ஆசி கிடைக்கின்றது. அந்த வகையிலே விருப்பமுள்ள நேர்கள் இந்த அமாவாசை திதியை திதி தர்ப்பணத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகளை கண்டடையலாம்.
நவகிரகங்கள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற அற்புதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே மேச ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவான் பயிற்சியாக இருக்கின்றதும், நாலாம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்திலிருந்து மீண்டும் அவர் ஒன்பது குடையவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டு ஏழு குடையவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தையே பார்க்க இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலும் குடும்பம் அமையாதவர்களுக்கு காரணம் ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்திலேயும் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் தொடர்புகளோடு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் இந்த மாதத்தில் டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரையில் உங்களுக்கு கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி வரையில் இருக்கின்ற காரணத்தினாலே சுபகாரியங்கள் மங்களகரமான காரியங்கள் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு மேச ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் அவர் ஆட்சி பலம் பெற்று புதனுடைய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற அற்புதம் என்பது புதன் பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே விசாகா நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற குரு பகவான் மேச ராசிக்கு நாலாம் இடத்திலே இருந்து அவரும் பயிற்சியாகின்ற காரணத்தினாலே சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலே வக்கரமாக இருந்தாலும் சுய நட்சத்திரத்திலே வர்க்கோத்தமத்திலே ராசி நவாம்சத்திலேயும் பலம் பெற்று இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒன்பது குடையவரும் பனிரெண்டு ராசிகளுக்குமே குரு பகவான் மிகவும் அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே நல்லதொரு பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பது பிறக்க இருக்கின்றது. மேச ராசிக்கு அற்புதமான நல்லதொரு பலன்களை இந்த டிசம்பர் மாதம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிறக்க இருக்கின்ற விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே உங்களுக்கு நல்ல பலன்களை குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை ஒன்பது குடையவரும் மூணு ஒன்பது குடையவர் தொடர்பு பனிரெண்டு குடையவரும் தொடர்பு பெற்று வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்கள் குடும்ப ஸ்தானங்கள் கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு சுபகாரியங்கள் நடத்துகின்றதற்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளோடு சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம் என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. மூணு ஆறு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலே மேச ராசிக்கு விருச்சிக ராசியில் இருந்து அவர் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஆறு குடையரும் மற்றொரு துருசானத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற மறைமுக பொருளாதாரங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் குடுக்கல் வாங்கல்களிலே முன்பு கொடுத்த வருமானங்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பதும், ராசி அதிபதி மீண்டும் இந்த மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைந்து இங்கே நான்கு கிரகங்களின் தொடர்புகள் மட்டுமல்லாதது ஐந்து கிரகங்களின் தொடர்புகள், ஆறாவது கிரகமாக சனி பகவானுடைய தொடர்புகளும் ஒன்பதாம் இடத்திலே பரிபூர்ணமாக பனிரெண்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் பத்தாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய பதினோராவது இடத்திலே ராகு பகவான் இருக்க பெறுகின்ற இந்த காலகட்டங்களிலே ராகு பகவானை குரு பகவான் பார்க்க இருக்கின்றது மேச ராசிக்கு. இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களிலே குடும்ப ஸ்தானங்கள் பலமடைகின்ற அற்புதம் என்பதும், இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி கலத்திர காரகன் பனிரெண்டு ராசிகளுக்குமே கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்திலே பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகின்றதும், இந்த மாதத்தில் முற்பகுதியிலும் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்திலே பார்க்கின்றார். குடும்பம் அமையாதவர்களுக்கு தடை தாமதம் தட்டும் திக்கற்று ஏமாற்றங்களையும் தடை தாமதங்களையும் கல்யாண வைபவங்களிலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக கல்யாண வைபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது மாதம் பிறக்கின்ற அமைப்புகளிலே உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், களத்திர காரகனுடன் மூன்று கிரகங்களும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற இந்த காலகட்டங்களிலும் ஒரு சிலருக்கு எது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. மீண்டும் இந்த செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய தொடர்பு சமசப்தமமாக கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. அதிலேயும் கார்த்திகை மாதமும் தொடர்பு பெறுகின்ற காரணத்தினாலே மங்கள காரியங்களிலே செல்கின்றதற்கும் தெய்வீகங்கள் அருள் கடாட்சம் பெறுகின்ற இந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய மேச ராசிக்கு மூன்றாவது திரிகோணம் என்று சொல்லக்கூடிய திரிகோணத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தொடர்புகளோடு சனி பகவானும் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது ஐந்து கிரகங்களுடைய தொடர்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. புதன் பகவானும் ஆறு குடையவரும் கெட்டும் எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற குடுக்கல் வாங்கல் இது சம்பந்தமான நல்லதொரு மாற்றங்களை, ஆனாலும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டியது ஒரு அமைப்புகளாகவும் இருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு விருச்சிக ராசியிலிருந்து ஆறு கூடையவர் இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். கடன் நோய் வம்பு வழக்குகளிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் முயற்சிக்கின்ற காரியங்களிலே எடுத்த வேகத்தில் நிறைவு பெறுகின்ற ஒரு அமைப்பு என்பது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார் ஆறு கூடையவர். உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவரும் ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். வேலை தொழில்களிலே வேலையை விட்டு மற்றொரு தொழில்கள் மாற்றுகின்றதற்கும் ஊதிய உயர்வுகளும் பெரிய மனிதர்கள் தொடர்புகள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அருட்கடாட்சங்கள் பொங்கி வழியக்கூடிய ஒரு மாதம் என்பது மேசராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பனிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தையும் பார்க்கின்றார். வீடு வாசல்களுக்காக கிடைக்காதவர்களுக்கு இந்த அற்புதமான கடைசி வருஷம் ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய டிசம்பர்களிலே பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே உங்களுக்கு நான்கு ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் பரிபூர்ணமாக மூன்றாம் இடத்திலே பார்க்கின்ற இளைய சகோதரன்களால் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் சகோதர சகோதரிகளால் முயற்சிக்கின்ற காரியங்கள் சிறுதூர பயணங்கள் அனைத்தும் வெற்றிகளையும் சுபபாக்கியமான ஒரு அற்புத உயர்வுகளை இந்த மங்களகரமான டிசம்பர் மாதங்களிலேயும் கார்த்திகை மாதங்கள் பதினைந்து தேதி வரையில் இருக்கின்ற காரணத்தினாலே மங்கள காரியங்களிலே எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த வேகத்தில் செயல்படுகின்ற அற்புதம் என்பது குடும்ப ஸ்தானங்கள், வாக்கு ஸ்தானங்கள், கண்ணு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் காலபுருஷ தத்துவத்தில் உங்களுக்கு அந்த ஸ்தானாதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று கேந்திராதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்றும் ஐந்தாம் இடத்ததிபதி சூரிய பகவானும் ஒன்பதாம் இடத்திலே குரு பகவானுடைய தொடர்பு ஒன்பது கூடியவர் தொடர்புகள் குடும்ப ஸ்தானங்கள் சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றம் வேலை தொழில்களிலே ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. பொருளாதாரத்திலே நல்லதொரு நன்மைகளையும் மதிப்புகளையும் கொடுக்கப் போகின்ற பஞ்சமாதிபதி ஐந்தாம் இடத்ததிபதி குலதெய்வங்களின் அருள் கடாட்சம் குழந்தைகளின் மேன்மைகளையும் வெற்றிகளும் கொடுக்கின்ற ஒரு அற்புதம் என்பது ஒன்பதாம் இடத்திலே இந்த மாதம் என்பது உங்களுக்கு நவக்கிரக நாயர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பதும் பதினோராவது இடத்திலே பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருந்து ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது என்பது குழந்தைகளால் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற அற்புதம் என்பது அந்த கேது பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பவனி வருகின்றதும் சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை நீங்கள் முயற்சிக்கின்ற குழந்தைகளுக்காக சிறுதூர பயணங்கள், குழந்தைகளுக்காக இருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு பலன்களை கொடுக்க போகின்ற மேசராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயர்கள் எட்டு ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிறுதூர பயணங்களிலே ஒரு வெற்றி, எடுக்கின்ற காரியங்களிலே ஜெயம் வெற்றி, வீரிய ஸ்தானங்கள் பலமடைகின்றது. ஒன்பதாம் இடம் பலம் பெறுகின்ற பொழுது ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் பெரிய மனிதர்களின் தொடர்புகள், அருள் கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய கோமத்தின் நெருப்பு என்பது இந்த மாதம் நெருப்பாக பொங்கி வழிகின்ற ஆன்மீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் நல்லதொரு மாற்றத்தையும் நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அற்புதம். மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடங்கள் தொடர்பு, எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிர்பாராத வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய கடல் கடந்து செல்லக்கூடிய பொருளாதாரத்திற்கு அற்புத உயர்வுகளை யாருக்குடையவர் எட்டாம் இடத்தில் மறைந்து ரெண்டாம் இடத்தை குடும்பம் அமையாதவர்களுக்கும் இந்த ரெண்டு குடையவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து ஏழு குடையவர் கலத்திர காரகனாகவும் காரகாதிபதியும் ஸ்தானாதிபதியாகவும் ஒரே கிரகமாக மேசராசிக்காரர்களுக்கு பலம் பெற்று இருக்கின்றது. மட்டும் குரு சுக்கிரனுடைய தொடர்பு, தேவகுரு அசுரகுரு தொடர்பு மட்டுமல்லாது பஞ்சமாதிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய ராஜ கிரகங்களின் தொடர்புகள் பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்ற அற்புதம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக கொடுக்கின்ற வார்த்தைகள் வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள், பூர்வ புண்ணிய சாணம் புத்திர சாணம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இரண்டரை நாட்களுக்கு ஒரு ராசியை கடக்கின்றவர் என்கின்ற காரணத்தினாலே வீடு வாசல்களுக்காகவும் அவ்வப்போது ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போனாலும் கண்டிப்பாக அந்த சந்திர பகவான் ஒவ்வொரு ராசியிலும் உங்களுக்கு ராசியிலே வரப்போகின்றார். அடுத்து இரண்டாம் இடத்தில் இருந்தும் குடும்ப சாணத்திலே குடும்ப சாணாதிபதி பலம் பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக குடுக்கல் வாங்கல்களிலே அற்புத உயர்வுகள், முயற்சிக்கின்ற காரியங்கள், நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது பூர்வ புண்ணியாதிபதியும் ஆறு குடையவரும் பலம் பெற்று இரண்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே மேசராசிக்கார நேர்களுக்கு இந்த நவம்பர் இந்த டிசம்பர் மாதம் என்பது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கின்றது. ஒன்பதாம் இடத்திலேயே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் குரு பகவானுடைய தொடர்பு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது தொழில்காரகன் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ப ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றதும் ஒன்பது குடையவரும் அங்கே மூன்றாம் இடத்திலிருந்து பார்க்கின்ற காரணத்தினாலே நவகிரக நாயர்கள் தொடர்புகள் ஒன்பது மூன்றாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்றது என்பது ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளிலே ஒரு அற்புத உயர்வுகளையும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் அருள் கடாட்சமும் பூர்வீகம் சார்ந்த நல்லதொரு மாற்றத்தையும் குழந்தைகளால் குலதெய்வங்களால் அற்புத உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு அற்புதம் என்பது டிசம்பர் மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்ற சுற்றுப்பாதை என்பது மூன்று ஒன்பதாம் இடம் முயற்சிக்கின்ற காரியம் பெரிய மனிதர் தொடர்பு என்ற ஆரோக்கியம் அனைத்தும் நல்லதொரு மாற்றம். அது மட்டுமல்லாதது இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடத்தை பற்றி சொல்லக்கூடிய உங்களுக்கு பெரிய உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களாக இந்த டிசம்பர் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.